ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4ல் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 30 நாள்கள் நடைப்பயணத்திற்கு பிறகு நான் 4800 கலோரிகள் இழந்திருந்தேன். என் கலோரி இழப்பு சீரானது எனில் ஒரு நாளில் இழந்த கலோரியை காண்க. 30 நாளில் இவ்வளோன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்குன்னா இதுலேருந்து இது வகுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். பாருங்கள், 30 நாள்களில் இழந்த கலோரி எவ்வளோ? 4800. அப்போது ஒரு நாளைக்கு, அப்போ தேர்ஃபோர் ஒரு நாளில் இழந்த கலோரி பார்த்திங்கன்னா 4800 வகுத்தல் 30. அப்போ இது வகுத்திங்கன்னா பாருங்கள், 4800 வகுத்தல் 30னா பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் கேன்சல், ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, மீதி ஒன்று 18னா 6 3 18. அப்போது இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும் 60. அப்போ என்ன வருது ஆன்சர்? 160. அப்போது 160 ஆன்சர் வருதுங்களா? அப்போது தேர்ஃபோர் நாள் ஒன்றுக்குனா ஒரு நாளைக்குன்னு அர்த்தம். நாள் ஒன்றுக்கு 160 கலோரி இழப்பு ஏற்பட்டிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஏழாவதுக்கு ஆன்சர்.